Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Hosur Tata தொழிற்சாலை மகளிர் தங்கும் விடுதியில் ரகசிய கேமரா வைத்த விவகாரத்தில் டெல்லியில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். Hosur டாடா தொழிற்சாலை மகளிர் தங்கும் விடுதியில் ரகசிய கேமரா வைத்த விடுதியில் டாடா தொழிற்சாலை பெண் தொழிலாளர்கள் தங்கிய விடுதியின் குளியல் அறையில் ரகசிய கேமரா கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த நிலையில் டெல்லியில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். டாடா தொழிற்சாலை பெண் தொழிலாளர்கள் தங்கிய விடுதியின் குளியல் அறையில் ரகசிய கேமரா கண்டுபிடிக்கப்பட்டது. ரகசிய கேமரா கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து டாடா தொழிற்சாலை ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் தற்போது டெல்லியில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மகளிர் தங்கும் விடுதியில் ரகசிய கேமரா வைத்த விவகாரத்தில் நீலு குமாரி குப்தா என்ற பெண் ஏற்கனவே கைதானார் என்பது குறிப்பிடத்தக்கது. விவரங்களை செய்தியாளர் முருகன் வழங்க கேட்கலாம். முருகன், விவரம்.
வணக்கம் பிரகாஷ். டாடா தொழிற்சாலை மகளிர் தங்கும் விடுதியில் ரகசிய கேமரா வைக்கப்பட்ட விவகாரத்தில் கேமரா பொருத்திய ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த நீலுகுமாரி குப்தா என்ற பெண் தொழிலாளியை உத்தனப்பள்ளி போலீசார் கைது செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் உடனடியாக இருந்த அவரது ஆண் நண்பர் ரவி பிரசாத் சிங் என்பது தெரிய வந்தது. அவர் வட மாநிலத்தை தப்பி சென்ற நிலையில் ஒரிசா, பீகார் உள்ளிட்ட பல பகுதிகளில் அவ்வப்போது இடம் மாற்றி வந்த நிலையில் இன்று தனிப்படை மூலம் போலீசார் அவரை பிடிக்க விமானம் மூலம் பீகாரில் இருந்தனர். அதனைத் தொடர்ந்து ஜார்க்கண்ட், ராஞ்சி போன்ற பகுதிகளுக்கு சென்ற தனிப்படை போலீசார் தற்போது ரவி பிரதாப் சிங்கை டெல்லியில் மடக்கி பிடித்துள்ளனர். அவரை தற்போது தனிப்படை போலீசார் விமானம் மூலம் ஓசூருக்கு அழைத்து வருவதாக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைக்கு பிறகே பல உண்மைகள் வெளியாகும் என போலீசார் தெரிவிக்கின்றனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி முருகன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.